ஆனை முகன் ஆறுமுகன் அம்பிகை பொன்னம்பலவன் ஞானகுரு வாணிபதம் நாடு. தொந்தரத்தம் என்று சொல்லியே விழி பாட விழி பாட முன்னே வந்துடுவ கணபதியே, முன்னே வந்துடுவ கணபதியே. தொந்தரத்தம் என்று சொல்லியே விழி பாட விழி பாட முன்னே வந்துடுவ கணபதியே, முன்னே வந்துடுவ கணபதியே. முகத்தோனே அப்பனே விநாயகனே விநாயகனே நல்வரம் தந்துடுவ கணபதியே, நல்வரம் தந்துடுவ கணபதியே. பஞ்சமுகத்தோனே அப்பனே விநாயகனே விநாயகனே நல்வரம் தந்துடுவ கணபதியே, நல்வரம் தந்துடுவ கணபதியே. பணிகலவன தேவியே சரஸ்வதியே சரஸ்வதியே அம்மா கெட்ட வரம் அருள்வாய், அம்மா கெட்ட வரம் அருள்வாய். பணிகலவன தேவியே சரஸ்வதியே சரஸ்வதியே அம்மா கெட்ட வரம் அருள்வாய், அம்மா கெட்ட வரம் அருள்வாய். சுந்தரத்தம் என்று சொல்லியே நீ பாட விழி பாட முன்னே வந்திருப்ப கணபதியே, முன்னே வந்திருப்ப கணபதியே. பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அன்பு நண்பர்களே, குழந்தைகளே, இன்றைய தினம் முருகப்பெருமானுடைய சன்னிதானத்திலே உங்கள் முன்னிலையிலே Villisai மூலம் வரலாறு சொல்லுகின்ற திருவருள் திருவாய்ப்பு எல்லாம் வல்ல கந்தவேள் கருணையினாலே கைகூடி இருக்கின்றது.
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆ. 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 ஆமா, இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறீங்க?
இன்றைய தினம் தேவி மான்மியம், நாரதர் புராணங்கள் என்ற புராணங்கள் சிறப்பித்து கூறுகின்ற ஒரு பெண்ணரசியினுடைய கதை.
ஆ. ஆ. ஓஹோ, அப்புறம் பொம்பளை கதை.
அப்ப மற்ற எல்லாம் ஆம்பளை கதையா? ஒரு பெண்ணினுடைய பெருமை பற்றிய கதை,
ஓஹோ.
ஒரு பெண்ணினுடைய சிறப்பு பற்றிய கதை.
ஆ.
அம்பிகையின் திருவருளினாலே மஞ்சளோடும் குங்குமத்தோடும்
ஆமா. ஆ.
அழியாத தாலிப்பாக்கியத்தோடும் மண்ணுலகிலே வாழ்கின்ற பெருமை கொண்ட ஒரு பெண்ணினுடைய கதை.
ஓஹோ.
அப்படியான ஒரு சிறந்த வரலாறு.
ஆமா.
அந்த வரலாற்றைத்தான் நாங்கள் வில்லிசையிலே சொல்வதற்கு முன்வருகிறோம்.
ஆ. சரிங்க.
சொல்லுகின்ற பொழுது ஏற்படும் சொற்பிழை, பொருட்பிழை போன்ற இன்னொரு என்ன பிழைகளை எல்லாம் பொறுத்தருள வேண்டும் என்று எல்லாம் வல்ல கந்தவேலுடைய திருப்பாத கமலங்களை வேண்டி உங்கள் அனைவரையும் கரங்கூப்பி சிறந்தாழ்த்தி Kalaivaanar Villisai குழுவராகிய நாங்கள் கேட்டுக்கொண்டு கதைக்கு வருகிறோம்.
ஆ. சரிங்க.
முன்னொரு காலத்திலே மந்திர தேசம் என்னும் தேசம்,
ஆ.
மந்திர தேசம் என்னும் தேசம்,
மந்திர தேசம் என்னும் தேசம், அதை ஆண்டு வந்தான் ஒரு மன்னன் மன்னன். மந்திர தேசம் என்னும் தேசம், அதை ஆண்டு வந்தான் ஒரு மன்னன் மன்னன்.
மந்திர தேசம்
மந்திர தேசம் என்னும் தேசம்.
மந்திர தேசம்.
மந்திர தேசம் என்று சொல்லப்படுகிற ஒரு தேசத்தை
ஆ.
ஓஹோ,
ஒரு மன்னவன் ஆண்டு வந்தானாம்.
யாருங்க அவன்?
அவன் அஸ்வபதி அவன் நாமம்,
அஸ்வபதி அவன் நாமம்.
அஸ்வபதி அவன் நாமம். தினம் அம்பிகையை வணங்கும் சீலன் சீலன். அஸ்வபதி அவன் நாமம். தினம் அம்பிகையை வணங்கும் சீலன் சீலன்.
அஸ்வபதி அவன் நாமம். அஸ்வபதி என்று நாமம் கொண்ட
ஓஹோ.
ஓஹோ.
அந்த மந்திர தேசத்தை முறைப்படி ஆட்சி செய்து கொண்டு வருகிறானாம் அந்த மன்னன்.
ஆ. ஓ ஓஹோ.
பெரிய ராஜன்,
ஆ.
ஆமா.
ஆனே சேனை படப்பட்டாளம் எல்லாம் இருக்கிற பெரிய ராஜா,
எருமை கழுத பூனை எல்லாம் இருக்கிற பெரிய ராஜா.
எல்லாம் இருக்கிற அந்த ராஜன் தனக்கு உகந்தவளாக ஒரு ராணியையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
ஆ. ஆமா. யாருங்க அவன்?
அவன் மாலவி என்கின்ற பெண்ணை மணந்து,
ஆ.
மாதவி என்கின்ற பெண்ணை மணந்து,
மாலவி என்கின்ற பெண்ணை மணந்து
மாதவி என்கின்ற பெண்ணை மணந்து
மகிழ்வுடன் இல்லறம் வாழ்ந்து வந்தானாம்.
மகிழ்வுடன் இல்லறம் வாழ்ந்து வந்தானாம்.
மகிழ்வுடன் இல்லறம் வாழ்ந்து வந்தானாம். மகிழ்வுடன் இல்லறம் வாழ்ந்து வந்தானாம். மாலவி என்று சொல்கின்ற பெண்ணை மணந்து
ஆ.
ஓஹோ.
இல்லறம் என்ற நல்லத்திலே இனிதாக வாழ்ந்து கொண்டு வருகிறானாம்.
ஆமா,
ஓஹோ.
எல்லா சிறப்புகளும் உள்ள ராஜன் என்று சொன்னேன்.
ஆமா.
சிறந்த பர்வதமாகிய மந்திர தேசத்தை ஆண்டு கொண்டு வருகிறான்.
ஆ.
எல்லா வளங்களும் இருக்கிறது,
சரிங்க.
ஒரு குறையும் இல்லை, எல்லா செல்வங்களும் இருக்கிறது.
ஆ. ஓஹோ.
இவ்வளவு செல்வம் இருந்தும் அவனுக்கு ஒரு குறையும் இருக்கிறது.
ஆ. என்னங்க இது, எவ்வளோ வசதி இருக்குன்னு சொல்லி போட்டா அப்புறம் என்ன குறை?
அதுதானே.
எவ்வளவுதான் பெரிய செல்வந்தனா இருந்தாலும், எவ்வளவுதான் வசதிகள் இருந்தாலும் மனிதன்கிறவனுக்கு குறை இருக்கும்.
ஆ. ஆ. அது சரி, மனுஷனுக்கு குறை இருக்கலாம். இவன் பெரிய செல்வந்தன், பெரிய ராஜா, அவனுக்கு என்னங்க குறை?
டே அறிவு,
ஆ.
ராஜாவோ ராஜாத்தியோ, காவலனோ ஏவலனோ, ஆண்டியோ அரசனோ, செல்வந்தனோ வறுமை உள்ளவனோ,
ஆ. ஆமா. ஆ.
மன்னனோ மன்னியோ,
மன்னியும். ஆ, ராஜா.
யாரா இருந்தாலும் மனிதன் என்கிறவனுக்கு குறை இருக்கு.
ஆ. அது சரி, மனுஷனுக்கு குறை இருக்கலாம். இவன் ராஜா, அவனுக்கு என்னங்க குறை?
ஆமா,
டேய் ஏண்டா ராஜா அண்ணா அவன் மனிதன் இல்லையோ?
ஆமா ஆமா, அவனுக்கு என்னங்க குறை?
அப்படி கேட்கணும்ல.
ஆ.
ராஜாங்கிற மனிதனுக்கும் குறை இருக்கத்தானே செய்யும்.
ஆ.
இவனுக்கு இருக்கிற குறை வீட்டினிலே விளங்கிடவே வேண்டியதோர் செல்வம் இன்றி வேதனை பல சுமந்து வாழ்ந்துட்டான். இது சோதனையோ என மனதும் மேங்குவார்.
இது சோதனையோ என மனது தேங்கினார்.
வீட்டிலே விளங்கிடவே வேண்டியதோர் செல்வம் இன்றி வேதனை பல சுமந்து வாழ்ந்துட்டான். இது சோதனையோ என மனதும் மேங்கினான். இது சோதனையோ என மனதும் மேங்கினான். எல்லா சிறப்புகளும் இருக்கிறது, ஆனா குழந்தைங்கிற செல்வம் மட்டும் இவனுக்கு கிடைக்கல.
பாவம்.
எல்லா சிறப்புகளும் இருந்தாலும் எல்லா வளங்களும் இருந்தாலும் இவனுக்கு குழந்தைங்கிற செல்வம் கிடைக்கல, பிள்ளைங்கிற செல்வம் இல்லை.
ஓஹோ ஆஹா ஐயையே.
இந்த குழந்தைங்கிற செல்வம் இல்லாததுனால மிகவும் கவலைப்பட்டான்.
ஆமா. ஓஹோ.
தனக்கொரு குழந்தை வேணும்னு ஆண்டவனை வேண்டினான், அம்பிகையை வேண்டினான்.
ஓஹோ.
தனக்கு ஒரு வாரிசு வேணும்னு கேட்கிறான். எல்லா சிறப்புகள் இருந்தாலும் குழந்தைங்கிற செல்வம் இல்லைன்னா அது கொஞ்சம் கஷ்டம் தானே. இவன் அம்பிகையை வேண்டினான், அரணாரை வேண்டினான், சிவனாரை வேண்டினான்.
ஆமா.
நேராத நேர்த்தியெல்லாம் நேர்ந்தான், போகாத கோயிலெல்லாம் போனான், பிடிக்காத விரதமெல்லாம் பிடிச்சான்.
ஆமா. ஆமா.
தனக்கு ஒரு குழந்தை வேணும்னு கேட்கிறான். அம்பிகை திருவுளம் கொண்டால் அந்த மாலவியின் மடிவயிறு உதிர்ந்தது.
ஆமா. எப்படி உருண்டது?
ஒவ்வொரு மாசமாக ஏறி
எப்படி வாசங்கள் உருண்டது?
ஒவ்வொரு மாசம் அப்படிதான்டா குழந்தை ஜனித்தா அம்மா அம்மாருடைய பெருமையை தான் ஒவ்வொரு மாசம் அப்படியே உருண்டு கொண்டு போகும்.
அதான் எப்படி உருண்டு கொண்டு போகும்?
அத பிள்ளை தமிழ்ல சொல்றார். என்ன, இப்ப இந்த தாய்மார் இருக்காங்களே, இந்த தாய்மார்கள் எல்லாம் எங்களை பெற்றவங்க எல்லாம் ஒரு சுமை தாங்கிகள்.
ஆமா. ஆஹா.
10 மாதமும் எங்களை சுமந்தவர்கள்.
ஆமா.
இப்ப உள்ள பையங்களுக்கு அது தெரியாது, என்னவோ பெத்தாள் என்று இருக்கிறோம். ஆனா அவள் எவ்வளவு கஷ்டப்பட்டாள்னு எந்த பிள்ளை யோசிக்குது? யாரும் யோசிக்கிறது இல்லை. இந்த 10 மாதமும் எங்க அம்மா என்ன பாடுபட்டிருக்கான்னு இந்த பிள்ளை தமிழ் அழகா சொல்றார்.
எப்படிங்க அது?
ஓராம் மாதம் உடலது தளர்ந்து
ஆஹா.
மாதம் இடுப்பெல்லாம் நொந்து நொந்து மூவாம் மாதம். அடங்கப்பா, உன்னை பெத்தவ அவ மும்மயக்கம் தானாகி
அங்கால
நாலாம் மாதம். அடங்கப்பா, வாயமூடு. உன்னை பெற்றவ அவ நாரி உழைவாகி அஞ்சாம் மாதம் என்னை பெத்தவ அடிவயிறு நொந்து நொந்து
ஆமா, பாவம்.
ஆறாம் மாதம் எங்கம்மா அடிவயிறு சூழாகி
இப்பதான் தெரியுது.
ஏழாம் மாதம் எங்க அம்மா எழுந்திருக்க மாட்டாமல்
கவனம் கவனம்.
எட்டாம் மாதம் அவ எட்டி அடி வையாமல்
மெதுவா மெதுவா.
ஒன்பதும் சுமந்து 10ஆம் மாதம் பரமனார் தன்னருளால்.
10 கடந்து 11ஆம் மாதம்.
பாவம் குறணைக்காதெங்கோ, இது பிறந்தது 11ஆம் மாதம் இல்லை, நவம்பர் மாதம். அதில் இதுக்கு யோசனை தான் பிறந்தது 11 மாதம். பார்க்க தெரியுது இல்லை, கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு, ஒரு மாதம் கூட கிடந்துருக்கு. ஆனால்
அப்ப என்ன மாதம் 10.
மாசம் 10, மாசம் 10 சுமந்து 10வது மாசத்திலே நல்லதொரு நாளினிலே,
ஆமா.
நல்லதொரு நாளினிலே,
நல்லதொரு நாளினிலே
நல்லதொரு நாளினிலே
நண்பகவும் பிறந்ததம்மா,
நன்மகவே பிறந்ததம்மா,
பிறந்ததம்மா குழந்தை பிறந்ததம்மா.
பிறந்ததம்மா.
நல்ல ஒரு சுபதினத்திலே அழகான ஒரு குழந்தை பிறந்தது.
ஓஹோ,
என்னங்க குழந்தை?
குழந்தை பெண் குழந்தை பிறந்ததம்மா,
பெண் குழந்தை பிறந்ததம்மா,
ஒரு பொம்பளே பிள்ளை பிறந்ததம்மா.
பொம்பளே பிள்ளை பிறந்ததம்மா,
பெருமகிழ்ச்சி கொண்ட நரம்
பெருமகிழ்வு கொண்டனராம்.
கொண்டனராம் மகிழ்வு கொண்டனராம்.
மகிழ்வு
ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஆபா.
பெருமகிழ்வு கொண்டார்கள்.
ஓஹோ.
பொம்பளை பிள்ளை வீட்டிலே குழந்தை இல்லை என்ற வீட்டுக்கு ஒரு ராஜாத்தி பிறந்தாள்.
ஆபா. ஓஹோ. ஆமா.
ஆனந்தம் கொண்டார்கள், அங்கலாய்த்தார்கள்.
ஓஹோ. ஆஹா.
நல்ல ஒரு சுபதினத்திலே அந்த குழந்தைக்கு ஞாபகம்னு விடுகிறார்கள், பேர் வைக்கிறாங்க.
என்னங்க பெயர் வைக்கிறாங்க?
சாவித்திரி என்கின்ற நாமமிட்டு,
சாவித்ரி என்கின்ற நாமமிட்டு
சாவித்திரி என்கின்ற நாமமிட்டு சாலச்சிறப்புடன் தான் வளர்ப்பார்.
சாலச்சிறப்புடன் தான் வளர்த்தார்.
சாவித்திரி என்கின்ற நாமம் வச்சு சாலச்சிறப்புடன் தான் அவர் சாலச்சிறப்புடன் தான் வளர்த்தார். சாவித்திரி என்று நாமம் சூட்டி அந்த குழந்தையை செல்ல சிறப்போடு வளர்க்கிறார்களாம்.
ஓஹோ.
ஓஹோ.
ராஜா வீட்டு குழந்தை அல்லவா, சாதியரும் தோழியரும் துணை நிற்க தையலாம் சாவித்திரிக்கு தங்கத்தாலே தொட்டில் கட்டி அந்த தொட்டில இட்டு பாலூட்டி தாலாட்டி
ஆமா. ஓஹோ. ஆபா. ஆஹா.
பக்குவமா வளர்க்கிறாங்களாம்.
ஓஹோ.
கண்ணையுமே பாதுகாப்பது போல என்று சொல்வார்கள். ஏன்னா ஒரு குழந்தைன்னா எவ்வளவு செல்லமா வளர்ப்பாங்க தானே.
ஆமா.
அதில் அருமையா பிறந்தது, ஆண்டவன் திருவருளால பிறந்தது. ஆனதுனால கண்ணின் மணியாய் வளர்த்தனராம், கண்ணே என்ன அன்பு காட்டினராம். கண்ணின் மணியாய் வளர்த்தனராம், கண்ணே என அன்பு காட்டினராம்.
கண்ணின் மணியாய் வளர்த்தனராம், கண்ணே என அன்பு காட்டினராம்.
வண்ணச்சிறந்த தொட்டில் கட்டி பன்னிசையில் தாலாட்டிடுவார். வண்ணச்சிறந்த தொட்டில் கட்டி பன்னிசையில் தாலாட்டிடுவார், பன்னிசையில் தாலாட்டிடுவார். வண்ணச்சிறந்த அழகான தொட்டில் கட்டி அவளை பால் ஊட்டி சிறப்போடு தாலாட்டி வளர்க்குறாங்களாம்.
ஆஹா.
இந்த தாலாட்டி வளர்க்கிறதுக்கு ஒரு மரபு.
மரபு.
எங்களுடைய பாரம்பரிய பழக்கங்கள்ல இது ஒன்று. தமிழருடைய பண்பாட்டிலே ஒரு சிறப்பு.
தாலாட்டு.
ஏன்னா இந்த தாலாட்டு இருக்குது, இது எங்களுடைய தாய்மார்கள் மனமுருகி பாடுகின்ற பாடல்.
தாலாட்டு.
இந்த தமிழருக்குரிய ஒரு தனி சொத்து. வேற எந்த மொழியிலும் இப்படி சிறப்பான தாலாட்டில் எப்படி தாலாட்டுறாங்களாம்,
பாருங்க.
தாலாட்டி வளர்க்குறாங்களாம்.
எப்படி?
ஆராரோ ஆரிவரோ ஆரிரரோ ஆராரோ ஆராரோ ஆரிரரோ ஆரிரரோ ஆராரோ. சீராரும் எங்கள் குல செல்வமடி நித்திரசை சீராரும் எங்கள் குல செல்வமேனி நித்திரசை ஆராரோ கண்ணே ஆரிவரோ ஆரிரோ ஆராரோ கண்ணே ஆராரோ கண்ணே ஆராரோ. இப்படி முறைப்படி தாலாட்டுறாங்க.
ஆ பண்பாடு.
இதுதான் எங்களுடைய பண்பாடு. இந்த தாலாட்டுக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்கு பாருங்க.
ஆ அப்படி என்ன
இந்த எங்களுடைய தாய்மார்கள், தமிழர்கள், tamil தாய்மார்கள் பாடுகின்ற இந்த பாடலுக்கு ஈடு இணையா வேற எந்த மொழியிலும் பாடல் இல்லை.
பொறுங்கோ பொறுங்கோ, இந்த தாலாட்டு பாட்டு மாதிரி வேறு ஒரு மொழியிலும் இல்லையோ?
தாலாட்டு பாட்டு கிடையாது.
ஆ
எங்களுக்கு ஒன்று தனி பாரம்பரியம்ப்பா.
ஆ
இப்படி மொழி, இப்படி சிறப்பான தாலாட்டு பாட்டு வேற எந்த மொழியும் இல்லை.
பொறுங்கோ, இங்கிலீஷிலேயும் தாலாட்டு பாட்டு இருக்கும்.
இங்கிலீஷில் இருக்கு, இல்லாமலா இருக்குது.
தாலாட்டு பாட்டு இது கொண்டு இருக்கிறோம் இங்கிலீஷில். ஆ
எல்லா மொழிகளிலும் தாலாட்டு இருக்குது.
ஆ
ஆனா இந்த tamil மொழியில் இருக்கிற தாலாட்டு போட்டு சிறப்பு இல்லை.
அப்போ இங்கிலீஷில் தாலாட்டு இருக்குன்னு சொல்றீங்களோ? அதப்படி அதப்படி அதப்படி
இருக்கு. இங்கிலீஷில் தாலாட்டுவாங்க. Twinkle twinkle little star, how I wonder what you are. Twinkle twinkle little star, how I wonder what you are. Twinkle twinkle little star, how I Twinkle, twinkle, little star, how wonder what twinkle, twinkle, little star, how I wonder what you are, how I would wonder you. நீ அழுகுற, தாலாட்டு பாடுறாங்க.
இங்கிலீஷ் பாட்டு
இப்படி இருக்குது.
பாருங்க. இங்கிலீஷில் இருக்குது, அது சரி. சிங்களத்துலேயும் இருக்குது.
இருக்குது.
சிங்களத்தில் அது எப்படி?
சிங்களத்தில் எல்லாரும் இருக்குமா? டேய், எல்லா மொழியிலும் இருக்குங்கிற அந்த மொழியை விடுறதா இருக்குது.
அதான் எப்படின்னு இருக்கிறேன். எப்படி?
தொய் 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 தொய்யே புத்தா, தொய் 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 தொய்யே புத்தா,
தொய் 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 தொய்ய புத்தா, தொய் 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 தொய்ய புத்தா.
தொய் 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 தொய்யே புத்தா, தொய் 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 தொய்யே புத்தா, தொய் தொய்யே புத்தா, தொய் தொய்யே புத்தா. இப்படி தாள.
ஆ
ஆனா இந்த tamil மொழியில பாருங்க எப்படி பாடுறாங்க.
எப்படி?
முத்தே பவளமே முழுமதியே நித்திரை செய், முத்தே பவளமே முழுமதியே கண்ணுறங்கு, கண்ணே உறங்குறங்கு என் கண்மணியே கண்ணுறங்கு, ஆராரோ கண்ணே ஆரேவரோ ஆரிரரோ ஆராரோ கண்ணே ஆராரோ கண்ணே ஆராரோ. இப்படி முறைப்படி தாளாட்டுறாங்க.
ஆ
நாங்கள் எங்கே போனாலும் இந்த தாலாட்டு பாட்டை கொஞ்சம் ஞாபகப்படுத்துறோம்.
ஆ
ஏன்னா இந்த பழைய பாரம்பரியமெல்லாம் எங்களை விட்டு போக ஆரம்பிச்சு.
ஆ போகிறேன்னு சொல்லாதீங்கோ. இப்போ நாகரிகம் வளர வளர, நாகரிகமான காலம், நாகரிகம் வளர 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 இந்த தாலாட்டு பாட்டெல்லாம் பழைய ஆக்கள் பாடி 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 தாலாட்டு பாட்டு பழசா போச்சு. அப்போ பழசாக பழசாக போக போக நாங்கள் உடனே மாற்றி போடுறது.
வச்சிருக்க கூடாது.
பழசாக போனால் உடனே மாற்றி போடுவோம்.
பழையன எல்லாத்தையும் மாற்ற ஆரம்பிச்சிருக்க.
ஓ
ஓ, பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற மாதிரி
அதுதானே இவ்வளவு, அதுதானே எங்களுக்கு இப்ப வந்த கெடுதி. பழசாக பழசாக மாத்துறீர்கள்.
ஓ பழசந்தா வச்சிருக்கப்படாது, உடனே மாற்றணும்.
அப்போ ஒரு கொஞ்ச காலத்துல என்னையும் மாத்துவீர்கள், பழசா போச்சுன்னு.
ஆ இதுவெல்லாம் மாற்ற இயலாது.
டேய் டேய் தம்பி, நான் சொல்றேன்னு கேட்குறேன்னு குறுணைக்காத.
ஆ ஆ
இந்த பழசெல்லாம் மாத்துறேன்டால் நான் கவனிச்சேன். நான் கொம்மா கொஞ்சம் பழசா போனா கொப்பருக்கு சொல்லி உண்ட மாத்த சொல்ல.
என்ன ஆ அதுகளை நாங்கள் சொல்லி இல்லை,
அப்படியே அப்ப கொம்மாவுக்கு சொல்லி கொப்பரை மாத்த சொல்லு.
இல்லை நாங்கள் இந்த பாட்டுகளை சொல்றோம்.
என்ன tamil பாட்டுகள் tamil பண்பாடுகளை மாற்ற துவங்குற உங்களுக்கு தாய தாரத்தை மாத்துறது பெரிய வேலை.
நாங்கள் அதை சொல்லி இப்ப நல்ல நல்ல புது பாட்டெல்லாம் வந்து கேட்கக்கூடிய பாட்டு.
எடே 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 எது வேணாம்டா அதை கேப்ப. இப்ப இந்த நீ என்ன சினிமாவில் பாட்டா சொல்ற?
ஓ
என்ன சினிமாவில் பாட்டு வந்திருக்கு?
நல்ல நல்ல பாட்டுகள் கேட்கக்கூடிய பாட்டு, கேட்டு நித்திர கொள்ளக்கூடிய பாட்டு.
கேட்டு கேட்டு நித்திர உள்ளலாம்.
ஓ ஓ
சினிமா பாட்டு இல்லையோ, கேட்டு நித்திர கொள்ற பாட்டு.
கேட்டு கேட்டு பார்த்து பார்த்து நித்திர கொள்ளலாம்.
பொறு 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 சினிமா பாட்டுன்னா இந்த இளம் பொடிகளுக்கு பிடிக்கும். எங்கே ஒரு நித்திர கொள்ளக்கூடிய ஒரு சினிமா பாட்டு பாடு.
நித்திர கொள்ளக்கூடிய அந்த ஒரு நேரம் ஒரு பாட்டு ஒன்று கேட்டு நான் கடிச்சுக்கிறேன், கடிச்சுக்கிட்டு குடிச்சுக்கலாம், குடிச்சுக்கிட்டு கடிச்சுக்கலாம், காத்தடிக்குது காத்தடிக்குது, ஆத்து மேலே காத்தடிக்குது, படுத்துக்கிட்டு போத்துக்கலாம், போத்துக்கிட்டு படுத்துக்கலாம், ஞகு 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 ஞகு.
ஓ பாடு, நல்லா நித்திர வரும், நல்லா.